நாம் இப்போ செய்ய போகிறது உருளைக்கிழங்கு சாப்ஸ். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். மூணு உருளைக்கிழங்க ரெண்டாக வகுந்து குக்கரில் ஒரு நாலு கல் உப்பு போட்டு நாற்பது சதவீத ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு தோலை அகற்றிட்டு வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் சட்டியில் எண்ணெய் போட்டு கடுகு உளுந்து தாளித்து வரட்டும். பெரிய வெங்காயம் சின்னது ஒன்று, இஞ்சி பூண்டு தட்டினது ஒரு பச்சை மிளகாய், சோம்பு போட்டு கொஞ்சம் வறுபட்ட உடனே இந்த பொருட்களெல்லாம் போட்டுடுறோம். இது வந்து நல்லா கிறிஸ்பியாகணும். வெங்காயம் ஒரு எண்பது சதவீதம் வதங்கணும். இப்போ ஒரு சின்ன தக்காளி, மூணு உருளைக்கிழங்குங்கிறதால கல் உப்பு போட்டுக்கிறோம். நல்லா கரைஞ்சி கொடுத்து வந்துடும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில். மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, மூணு உருளைக்கிழங்கு இல்லையா, ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி. இப்போ நல்லா பெரட்டி கொடுத்து சிம்மிலே பெரட்டி கொடுத்துருங்க. அந்த எண்ணெயிலேயே பச்சை வாடை கொஞ்சம் போகும், கருக விட்டுறக்கூடாது. இப்போ கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். அந்த வெங்காயங்கள் மிதக்க தண்ணி அப்படின்னு விட்டுருங்க. இப்போ அந்த வெட்டி வச்ச உருளைக்கிழங்க போடுறேன். அதோட பதத்தை பாருங்களேன், வேகாமையும் இருக்காது, கொல கொலன்னு இருக்காது. நாற்பது சதவீத ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துருக்கோம். மூடி வச்சிடலாம். பெரட்டி கொடுத்து ஒரு ரெண்டரை நிமிஷம் அப்படியே நல்லா எல்லாம் உப்பு காரம் சார்ந்து வரும், உருளைக்கிழங்குக்குள்ளே ஏறும். இப்போ நம்ம பெரட்டி பார்த்தோம்னா இப்படி ட்ரையாக இருக்குது. சர்விங் பவுலில் மாற்றிடலாம். மெத்தடில் கொண்டக்கடலையை வேக வச்சு செய்யலாம். அவரைக்காய், முள்ளங்கி, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு இது எல்லாம் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா பச்சை பட்டாணி, இதே சிஸ்டத்தில் செஞ்சிங்கன்னா இதுக்கு பேர் தான் சாப்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இந்த உருளைக்கிழங்கு சாப்ஸ் பர்டிகுலராக வெரைட்டி சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள்.